Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றி தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் தாலி கயிறு வந்து மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் நாளை தேர்ந்தெடுக்கணும். அதாவது தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னா இந்த நாட்களில் தான் வந்து நீங்கள் தாலி கயிறை மாற்றணும். திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா புதன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாட்களில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்களை நீங்களே தேர்ந்தெடுப்பது எப்படி என்ற தகவலையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பொதுவாக வந்து அமாவாசைக்கு பிறகு வர இந்த 15 நாட்களில் ஒரு நல்ல நாளாக வந்து நீங்கள் பார்த்து மாங்கல்யத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். திதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி, தசமி இந்த இரண்டு திதிகளில் தாலி கயிறு மாற்றுவது அப்படின்றது ரொம்பவே விசேஷமான ஒன்று. இப்போ நம்ம ஜூலை மாதத்தில் வந்து பஞ்சமி, தசமி திதியோட நல்ல நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை வருது. புதன்கிழமை பஞ்சமி திதியோட வருது. ஆனால் புதன்கிழமை வந்து தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஸோ அதை விட்டு வேறு ஏதாச்சும் நாட்கள் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை தசமி. ஸோ இந்த நாளில் வந்து நீங்கள் தாராளமாக மாங்கல்ய கயிற்றை மாற்றலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 வியாழக்கிழமை வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை, வளர்பிறை வந்து எங்கே முடியுது? 20ஆம் தேதியோட முடியுது. இது வந்து தேய்பிறையில் பஞ்சமி திதியோட வந்து ஒரு நல்ல நாள் வருது. ஸோ இந்த நாட்களில் உங்களால் மாற்ற முடியலன்னா இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தி மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் வந்து மாங்கல்ய கயிறு மாற்றலாமா அப்படின்னா சுபமுகூர்த்த தினங்கள் அப்படின்னு டேட்டு கொடுத்துருக்காங்க. 3, 7, 10, 12. 3, 7, 10, 12. ஓகேங்களா? ஸோ இந்த நல்ல நாள்லேயும் வந்து நீங்கள் இந்த கிழமைகளை பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி புதன்கிழமை மாற்றக்கூடாது. அதே போல் 7 ஞாயிறு கண்டிப்பாக கூடவே கூடாது. 10 புதன்கிழமை மாற்றக்கூடாது. 12 வெள்ளிக்கிழமை. ஸோ நாட்கள்லையுமே வந்து உங்களுக்கு சரியான நாள் வந்து அமையலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தில் வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா குறிப்பிட்ட நாள் திங்கள், செவ்வாய், வியாழன் அந்த நாட்களில் மாற்ற முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை வேறு வழியே இல்லை, மாங்கல்ய கயிறு வந்து அருந்துருச்சு, அதுபோல் சூழ்நிலையில் வந்து நாள், கிழமை, நட்சத்திரத்தை வந்து நீங்கள் பார்க்க தேவையில்ல. தாராளமாக மாங்கல்ய கயிற்றை வந்து மாற்றிக்கலாம். அதே போல் வந்து நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30லேருந்து 6 மணி அப்படின்றது மிக உத்தமமான நேரம். இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே வந்து மாங்கல்ய கயிற்றை மாற்றுறதுன்றது சிறப்பு. மதியம் மாலை நேரங்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும். அதே போல் மே ஜூன் மாதத்தில் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான தகவலையும் ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.